இந்திய முஸ்லிம்களின் வாக்குகள் தேவையில்லை என்பது போல சாமானியர்களை நம்ப வைக்க பாஜக முயற்சிக்கிறதா?
அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய இந்து சகோதர சகோதரிகள் தங்களை இந்துக்கள் என்று சொல்வதிலே மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு காலத்திலும் தங்களை ஒரு வெறி பிடித்தவர்களாகவோ பிற மத மக்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியவர்களாகவோ கருதுவதில்லை. அதை அவர்கள் விரும்புவதும் இல்லை. அரசியல் ரீதியாக காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு பலகீனமும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பலகீனமும் இன்றைய சூழலிலே பாஜகவுக்கு ஒரு பெரும்பான்மையை பெற்றுக் கொடுத்திருக்கிறதே தவிர அதை வைத்துக்கொண்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய மனநிலை மாறிவிட்டது போன்ற ஒரு எண்ணத்துக்கு யாரும் வந்துவிடக்கூடாது. இந்த எண்ணத்தை தான் பாஜக பரப்பி கொண்டிருக்கிறது. தங்களுக்கு ஆதரவாக மக்கள் மாறிவிட்டது போலவும் தங்களுடைய அரசியல் சூத்திரத்துக்கு வெற்றி கிடைத்து விட்டது போலவும் கருதுகிறார்கள். அப்படியெல்லாம் அல்ல. இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து சமுதாய மக்கள் முஸ்லிம்களோடு, கிறிஸ்தவர்களோடு, பௌத்தர்களோடு, ஏனைய சிறுபான்மை மத சகோதரர்களோடு நட்புறவை விரும்புகிறார்கள், அன்பை பரிமாறிக்கொள்ள துடிக்கிறார்கள். பிற சமூகங்களும் அவ்வாறு தான் இந்து சமுதாய சகோதர சகோதரிகளோடு நட்பையும் அன்பையும் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறார்கள், துடிக்கிறார்கள். இதுதான் இந்தியாவுடைய யதார்த்தமான நிலை. அவர்கள் மத ரீதியாக மக்களை பிரித்து அதை வைத்துக்கொண்டு அரசியல் அதிகாரத்திலே தொடர்ந்து நீடிக்கலாம், தக்க வைக்கலாம் என்று நினைப்பார்களே ஆனால் அது தப்பு கணக்காகத்தான் முடியும். இந்திய மக்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் மட்டுமல்ல, இத்தகைய மத அரசியல் கணக்கை எந்த சமூகத்தில் எடுத்தாலும் அவர்களுக்கு தோல்விதான் கிடைக்கும். ஏன்னா இந்தியாவுடைய பன்முக கலாச்சாரம் என்பது மிக உயர்ந்தது, உலக அளவிலே போற்றப்படக்கூடியது. அதை எல்லா தரப்பு சமூக மக்களும் இணைந்து பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய விருப்பம், வேண்டுகோள்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான கூட்டணிகள் அமையும் என நினைக்கிறீர்கள்?
அதாவது அரசியலில் வந்து அதுவும் தேர்தல் நேரங்களில் ஒவ்வொரு நாளும் நிகழ்வுகள் மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். தமிழ்நாட்டில் இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் தேர்தல் வருவதற்கான சூழல் இருக்கிறது. இப்போது எதையும் உறுதிப்பட நாம் கூறிவிட முடியாது. முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் டிசம்பர் மாத இறுதியில் அல்லது ஜனவரி மாத தொடக்கத்தில் தொடக்கத்தில் தான் நடைபெற தொடங்கும். இப்போது வரக்கூடிய செய்திகள் பெரும்பாலும் யூகங்களாகவே அமையும். தேர்தலில் நாமினேஷன் தொடங்குவதற்கு முதல் நாளில் கூட அரசியல் மாற்றங்கள் நிகழும். எனவே இந்த நேரத்தில் காத்திருப்பது தான் சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்கும். மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய தலைமை நிர்வாக குழு கூட்டம் கடந்த வாரம் தஞ்சாவூரில் நடைபெற்றது. அதில் கூட நாங்கள் டிசம்பர் இறுதியில் எங்கள் கட்சியுடைய தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதன் பிறகு அரசியல் முடிவுகளை மேற்கொள்வோம். அதுவரை நம் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்துவோம் என்று சொல்லி நாங்கள் எழுபத்தஞ்சு நாட்கள் உறுப்பினர் சேர்ப்பு முகாம் என்று அறிவித்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடத்த தொடங்கி இருக்கின்றோம். எங்களுடைய முழு கவனமும் இப்போது உறுப்பினர் சேர்ப்பு, கிளைகளை கட்டமைப்பது என்று கட்சியை வலிமைப்படுத்தக்கூடிய பணிகள் மட்டும்தான் இருக்கின்றோம். தேர்தல் நிலைப்பாடுகள் என்பதை ஜனவரி தொடக்கத்திலே நாங்கள் அறிவிப்போம்.